வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மேங்களூரியன் ஸ்டைலில் ஒரு சிக்கன் கீ ரோஸ்ட் தாங்க பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட் ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிக்கனை வந்து மேரினேஷன் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முதல்ல உப்பு, coriander powder, turmeric powder, chilli powder எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்படின்னா தான் உப்பு காரமெல்லாம் சேர்ந்து அந்த சிக்கனில் வந்து நல்லா மசாலா வந்து இறங்கும். இதை ஒரு அரை மணி நேரம் நல்லா மேரினேஷன் பண்ணி இதை வந்து சைடில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஸ்டெப்பு, கடாயை ஆன் பண்ணி கொத்தமல்லி, பெருஞ்சீரகம், அதுக்கப்புறமா பட்டை கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் மிளகு. கடாயை வந்து மிதமான சூட்டில் வச்சுக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜீரகம், அதுக்கப்புறமா வத்தல், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கருவேப்பிலையை சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் இதை வந்து நல்லா ஆற வச்சு நம்ம வந்து அடுத்தால மிக்சியில் போட்டு நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். இது கூடவே வந்து கொஞ்சமாக ஒரு புளி டேஸ்ட்டுக்காண்டி சேர்த்துக்கோங்க. மசாலா வந்து சூப்பராக வரும். கூட தண்ணியை சேர்த்து நல்லா மிக்சியில் ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அந்த சிக்கனில் வந்து நல்லா மேலே மசாலா எல்லாம் நல்லா ஸ்மூத்தாக நல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் கிடைக்கும். வீடியோவில் பாருங்கள் ஃபுல்லாக எப்படி வருதுன்னு. இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மூணாவது ஸ்டெப்புங்க, நல்லா கடாய் சூடான பிறகு நெய்யை சேர்த்துக்காங்க. இது வந்து கீ ரோஸ்ட்டு, அதனால் கொஞ்சம் தாராளமாகவே நெய்யை விட்டுக்காங்க. நெய்யை விட்டு நெய் நல்லா காஞ்ச பிறகு நம்ம வந்து வத்தல், கருவேப்பிலை சேர்த்துக்கிடுதோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மேரினேஷன் பண்ணி வச்சுருந்த அந்த சிக்கனை சேர்த்து நல்லா கிளறி விடணும். பாருங்கள் வீடியோவில் நான் எப்படி பண்ணுறேன்னு. இதே மாதிரி நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விடுங்க. சிக்கனை வந்து இதில் வந்து ஒரு 10% வந்து நல்ல ஒரு குக் ஆகணுங்க. நீங்கள் பாருங்கள், இந்த நெய்யிலே வந்து ஒரு 10% வந்து நல்லா குக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்து ஒரு 60% வந்து அடுத்து குக் பண்ண போகிறோம். பாருங்கள் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு. இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மசாலாவை சேர்த்துக்கிடுதோம். இந்த மசாலா நல்ல சிக்கனில் ஒட்டுத மாதிரி நல்லா மிக்ஸ் ஆகாத மாதிரி நல்லா கிளறி விடுங்க ஃபுல்லாக. அப்போ தான் சிக்கனுக்குள்ளே போய் ஒரு நல்ல கலவையாக ஜூஸியாக இப்போ வந்து இந்த சிக்கன் வந்து இருக்கும். நம்ம ஊரில் எப்படி chicken sukka, chicken pepper fry ஃபேமஸோ அதே மாதிரி மங்களூரில் வந்து இந்த chicken ghee roast with neer dosa and akki roti சாதம் சூப்பராக இருக்குங்க. இது கூட சேர்த்து சாப்பிட்டா. இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா நான் எப்படி பண்ணுறேனோ அதே மாதிரி சூப்பராக அருமையாக ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்கிற மாதிரி வருங்க. பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் உங்கள் வீட்டில். அதே மாதிரி இந்த சிக்கனை வந்து நீங்கள் வாங்கும்போது வந்து நல்ல லெக் பீஸாக கேட்டு வாங்குங்க. அப்போ தான் அந்த எலும்பு சதை எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் வரும். இதுக்கப்புறமா இதை வந்து நம்ம வந்து மூடி போட்டு கொஞ்சம் நேரம் சிம்மில் வச்சு நல்லா அந்த ஸ்டீம்லேயே அப்படியே வந்து கொஞ்சம் வேக விட போகிறோம். அதையும் பாருங்கள் இந்த ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு.
எல்லார் வீடுகள்லேயும் பொதுவாக சிக்கன் எடுத்தீங்கன்னா ஃபுல்லாகவே அதை கிரேவியாகவே பண்ணியிருந்தீங்க. அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு பாதி சிக்கன் எடுத்து இந்த மாதிரி ட்ரையாக பண்ணி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அன்றைக்கி வந்து அந்த சிக்கன் சாப்பிட்டுக்குள்ளே ஒரு ஃபுல் ஃபீல் வந்துருக்கும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம மூடி போட்டதுனால அந்த அதிலே வந்து ஒரு 60% வந்து வெந்துட்டு மீதமுள்ள 30% குக்கிங் வந்து அந்த சிக்கன்லேருந்து பிரிஞ்சு வந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு அப்படியே நல்லா வரட்டி விட்டிங்கன்னா நம்ம ஊற்றின நெய், அரைச்சி ஊற்றின மசாலா எல்லாம் சேர்ந்து கம கமன்னு அந்த கீ ரோஸ்ட்டு மணம் வந்து நல்லா தாராளமாக வெளியில் வருங்க. அடி பிடிக்காமல் நல்லா பக்குவமாக கிளறி விடுங்க. பாருங்கள் நான் எப்படி பண்ணுறேன்னு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிளேட்டிங் தாங்க. நம்ம எவ்வளோ தான் அருமையாக சாப்பாடு பண்ணியிருந்தாலும் அதை வந்து சரியான முறையில் வந்து டைனிங் டேபிளுக்கு எடுத்துகிட்டு போனால் தான் நம்மளுக்கு அதுக்குள்ளே ஒரு மதிப்பு இருக்கும். சுட சுட அந்த சிக்கனை சாப்பிட்டா தான் அவங்களுக்கும் அந்த சாப்பிட்டதுக்கு உண்டான ஒரு ஃபுல்ஃபில்லும் இருக்கும். நாங்கள் வந்து ரெஸ்டாரண்ட்டில் இந்த மாதிரி சிசிலர் பிளாட்டரில் வந்து கீயை சேர்த்துக்கிட்டு அதுக்கு மேலே நம்ம செய்து வச்சுருந்த கீ ரோஸ்ட்டை வந்து மேலே நல்லா சூடு பறக்க வச்சு விட்ருவோங்க. அது வந்து டேபிளுக்கு போந்தாட்டியும் அந்த வழியெல்லாம் அப்படியே மணந்துக்கிட்டே போகுங்க. ரெகுலராக நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிடுற கெஸ்ட்டு ஆர்டர் பண்ண டிஷ்ஷு வந்துட்டுன்னு ஈஸியாக கெஸ் பண்ணிடுவாங்க. அந்த அளவுக்கு மணமும் சுவையும் சூப்பராக வேறு லெவலில் இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம ரெஸ்டாரண்ட்டில் வந்து ரொம்பவே ஃபேமஸுங்க இந்த மேங்களூரியன் கீ ரோஸ்ட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி 4 பேருக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஃபைனலாக நம்ம மேங்களூரியன் கீ ரோஸ்ட் சிக்கன் இந்த மாதிரி தாங்க பிளாட்டரில் நல்லா சுட சுட கம கமன்னு கெஸ்ட்டோட டேபிளுக்கு போகும். பார்க்கறதுக்கே வேறு லெவலில் இருக்கும். கெஸ்ட்டு சாப்பிட்டு நிறைய பேர் என்னைய பாராட்டியிருக்காங்க. வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்டில் தெரிவிங்க. நம்ம சேனலில் டூரிஸ்ட் வீடியோ போட்டிருக்கோம், குக்கிங் வீடியோ போட்டிருக்கோம், ஆக்டிங் வீடியோ போட்டிருக்கோம், ஷாப்பிங் வீடியோ போட்டிருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலில் உங்களுக்கு போர் அடிக்காமல் இருக்க நல்ல நல்ல கண்டென்ட்டோட வரேன். உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி நம்ம சேனலோட இணைந்து பயணம் பண்ணுங்கள் மக்களே. Thank you.